வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து Indiagro Bhuastra. இது மண்ணோட அடி உரமாக இருக்குது. இது Grow magic advance. இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் லிட்டர் தண்ணியில் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கலக்கி ஸ்ப்ரே பண்ணணும். இது ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ Bhuastra மண்ணோட நம்ம சேர்ந்து கலந்துக்கலாம். இப்போ நான் இருக் பண்ண போகிறது வந்து ஏற்கனவே நான் இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து Bhuastra ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி இந்த Bhuastra போட்டிருந்தேன். போட்டதில் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு, நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. கத்திரிக்காயிலலாம் நிறைய பிஞ்சு இந்த பிஞ்சு விட்டுருக்கு, நிறைய பூ விட்டுருக்கு. பூ வந்து உதிராமல் இருக்குது. இங்கே பாருங்கள் கத்திரிக்காய். அதே மாதிரி வெண்டைங்காவுமே ஒரு ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. வெண்டைங்காவுடைய ஒவ்வொரு இலைக்கு உடையிலுமே நமக்கு பிஞ்சு விட்டுருக்கு. ஒவ்வொரு இலையிலுமே அழகாக பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். ஒவ்வொரு இலைக்கு உடையில பிஞ்சு விட்டுருக்கு. அதே மாதிரி கத்திரிக்காயிலையும் எல்லா செடியிலையுமே நல்ல பூ வந்து அழகாக இருக்குது. கத்திரிக்காய் சைஸை பாருங்கள். கத்திரிக்காயோடைய சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நிறைய இடத்துல பிஞ்சு விட்டுருக்கு. அதே மாதிரி இது மிளகா செடி. மிளகா செடி சைஸே ஒரு ஜான் உயர ஒரு கை நம்ம உள்ளங்கை அளவு தான் இருக்குது. இதில் குட்டி செடியிலையுமே நமக்கு பூ விட்டுருக்கு. Bhuastra யூஸ் பண்ணதுனால நல்ல பசுமையாகவும் இருக்குது. வெண்டைங்காய் இந்த செடியிலையுமே குட்டி செடியாக தான் இருக்குது. ஆனாலுமே அதில் பூ காய் விட்டு பக்கம் ஒவ்வொரு இலைக்கு ஊடையிலுமே காய் வந்திருக்கு நமக்கு. ரொம்ப நல்லா வ Bhuastra யூஸ் பண்ணதுனால ரொம்ப நல்லா இருக்குது செடியெலாம். ரோஸ் செடி நிறைய மொட்டு விட்ருக்கு. ஒவ்வொரு இதுலேயுமே மூணு மூணு மொட்டு விடுது. இப்போ பாருங்கள், நான் Grow magic வந்து ஒரு கிராம் தான் எடுக்க போகிறேன். ஒரு கிராம் Grow மேஜிக்கை ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இது ஒரு லிட்டர் ஸ்ப்ரே பாட்டில். இதில் ஒரு கிராம் Grow magic எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு லிட்டர் தண்ணி கலந்து ஊற்ற போகிறேன்.
இதோட கலர் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. கலர் பிளாக் கலராக இருக்குது ஒரு கிராமுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணணும். செடியோட எல்லா பாகத்துக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு ஆர்கானிக் தான். க்ரோ மேஜிக்கு விதை போட்டு தளிர் வந்த பிறகு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். அப்புறம் பூ விட்ட பிறகு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். காய் வந்த பிறகு ஒவ்வொரு ஸ்ப்ரே பண்ணணும். ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த மிளகா செடியில் மேலெலாம் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். பார்ப்போம், ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு மிளகாய் எப்படி வந்திருக்குங்கிறத பார்ப்போம். இது தக்காளி செடி இப்போ தான் முளை விட்டுருக்கு. எல்லா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ண போக மிச்சம் இருக்கிறத நம்ம ஒவ்வொரு செடியிலையும் தண்டில் நம்ம ஊற்றிடலாம்.